வீட்டு பெண்களின் கையில் பணம் சேர பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த சமூகம் எப்போதுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஒரு படி குறைவாக தாங்க பேசும். ஆண்களை ஒப்பிடும்போது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மரியாதையும் மிக மிக குறைவாக தான் இருக்குது. ஆனால் அது முற்றிலும் தவறு. வீட்டில் மனைவியோ இல்லைன்னா அம்மாவோ மகளோ யாராக இருக்கட்டுங்களே, பெண்களாக இருந்து வீட்டை பார்த்து கொள்றவங்க ஒரு நாள் அந்த வீட்டில் இல்லை என்றால் அந்த வீட்டினுடைய நிலைமை என்ன ஆகும்? அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்க சும்மாதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி யாரும் பேசாதீங்க. அவங்க இல்லைன்னா வீடும் இல்லை, வீதியும் இல்லை, இந்த ஊர் உலகமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். பல சிறப்பு அம்சங்களை கொண்ட பெண்களே, உங்க குடும்பத்தை சீரும் சிறப்பாக செழிப்போடு வைத்துக்கொள்ள மாதத்துல ஒரு நாளாவது உங்களுடைய வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்க பூஜை அறையில செய்ய போவது கிடையாது. ஏன்னா பூஜை அறையில தினம் தினம் பூஜை, வாரத்தில் 2 நாள் பூஜைன்னு பூஜைகள் நடத்தி கொண்டே இருக்கும். இந்த பூஜையை செய்ய போகும் இடம் சமையல் அறை. இந்த பூஜை அறையை மட்டும் பெண்கள் சுத்தமாக வைத்து கொண்டா போதாதுங்க. மாதத்துல ஒரு முறையாவது அந்த சமையல் அறையை சுத்தம் செஞ்சு அடுப்புக்கு மேலே அரிசி மாவை அரைச்சி சின்னதாக மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு கொஞ்சமாக அச்சதை அந்த கோலத்தின் மீது வச்சிடுங்க. ஒரு சின்ன பூவையும் வைங்க. மஞ்சளை கரைச்சி சமையல் அறையில் அடுப்புக்கு மேலே பக்கம் இருக்கும் சுவற்றில் ஸ்வஸ்திக் அப்படிங்கிற சின்னத்தை போடுங்க. அந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிற சின்னத்துக்கு நடுவில் ஒரு சின்ன குங்குமம் போட்டு வையுங்க. பூஜை அறையில பூஜை செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை கொண்டு வந்து இந்த அடுப்புக்கும் காண்பீங்க. வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை பூஜையில் இப்படி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எங்களால் முடியாது, நேரம் இல்லை, காரணமா வேலை பளு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மாதத்துல ஒரு முறையாவது சமையல் அறையில அன்னபூரணியை நினைச்சி இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க.
உங்க குடும்பம் சீரும் சிறப்போட பண கஷ்டமும் இல்லாம சிறப்பா மேலோங்கி நிற்கும். அதுக்காக அடுப்பறையில் எடுத்துட்டு போய் கற்பூரத்தை சிலிண்டருக்கு பக்கத்துல காண்பிக்க கூடாது. ஜாக்கிரதையா இந்த பூஜையை செய்யுங்க. இந்த சின்ன பூஜையை மாதம் ஒரு முறை செஞ்சாலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி கிடைச்சிடும். கையில காசு புரள தொடங்கிடும். சந்தோஷம் ரெட்டிப்பாகும். எளிமையான வழிபாடு முறைதாங்க. முடிஞ்சா பெண்கள் இதை பின்பற்றி பாருங்க. கஷ்டத்துல இருக்கும் உங்க குடும்பம் சீக்கிரமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து மீண்டு வந்துவிடும். சந்தோஷத்தை நிறைவாக உங்க குடும்பத்திற்கு கொடுக்க இந்த வழிபாடு கை கொடுக்கும். கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.